ஓம் சாந்தி. நாம் மகாதானியாக இருக்கும் ஆத்மா. நாம் சுபமான மற்றும் சிறந்த கர்மயோகி ஆத்மா. நாம் கண்களில் தூய்மையின் ஜொலிப்பும் வாயில் தூய்மையின் புன்முறுவலோடு இருக்கும் ஆத்மா. இப்போது நம்முடைய புத்தியில் அனைத்து ஞானத்தின் சாரமும் இருக்கின்றது. நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம், பிறரையும் நினைக்க வைக்கின்றோம். கடைசி நேரத்தில் நம்முடைய புத்தியில் நாம் வீட்டிற்கு திரும்பி போகிறோம் என்பது இருக்கின்றது. பிறகு அங்கிருந்து சக்கரத்தில் வருவோம். மெல்ல மெல்ல படியில் இறங்குவோம். பிறகு ஏறும் கலையில் அழைத்துச் செல்ல தந்தை வருகின்றார். நாம் எவ்வாறு எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்கிறோம் என்பதை பற்றிய ஞானம் நம்மிடம் இருக்கின்றது. முதன் முதலில் மூலவதனத்திலிருந்து தேவதா தர்மத்தில் வருகின்றோம். இது மனித சிருஷ்டி சக்கரத்தினுடைய விஷயங்களாகும். நாம் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தில் வந்துவிட்டோம். இப்போது நாம் தூய்மையாக ஆகின்றோம். நாம் தூய்மையாக ஆகி பிறகு புதியதாக சக்கரத்தில் சுழல ஆரம்பிக்கின்றோம். ஞான மார்க்கத்தில் மன்மனா பவ என்று தந்தை கூறுகின்றார்.
நாம் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை மட்டும் புத்தியில் வைத்திருக்கின்றோம். இப்போது நாம் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு போகின்றோம். ஆகையால் உள்ளுக்குள் மகிழ்ச்சி இருக்கின்றது. இப்போது நாம் புது உலகத்திற்கு செல்வதற்காக முயற்சி செய்கின்றோம். இங்கேதான் சொர்க்கம் நரகம் உருவாகிறது. ஆத்மாக்களாகிய நாம் இப்போது எண்பத்தி நான்கு பிறவிகள் முடித்து விட்டோம். இப்போது நாம் வீட்டிற்கு போகிறோம் என்ற நினைவு மட்டும் இருக்கின்றது. நாம் படித்து பிறகு ராஜ்யம் செய்கின்றோம். நமக்கு இந்த பழைய உலகத்திலிருந்து வைராக்கியம் ஏற்படுகின்றது. இப்போது தூய்மையாக்குவதற்காக தந்தை மீண்டும் வந்திருக்கின்றார். நாம் தான் சூரிய வம்சத்தினராக, சந்திர வம்சத்தினராக, வைசிய வம்சத்தினராக மாறுகின்றோம். நாம் சூட்சம வதனத்தின் ரகசியத்தையும் புரிந்து கொள்கின்றோம். இப்போது நாம் இந்த அழுக்கான உலகத்திலிருந்து விடுபடுகிறோம் என்ற மகிழ்ச்சி நமக்கு இருக்கின்றது. இப்போது நாம் மிகவும் நல்ல கர்மங்களை செய்கின்றோம். அதனால் இருபத்தோரு பிறவிகளுக்கு சுகம் கிடைக்கிறது. நாம் அனைவருக்கும் வழிகாட்டிக் கொண்டே இருக்கின்றோம். தந்தையின் நினைவினால் நாம் நோயற்றவராக ஆகின்றோம். மேலும் சொர்க்கத்திற்கு அதிபதியாகி விடுகின்றோம். இப்போது நாம் அனைவருக்கும் நன்மை செய்பவராக ஆகின்றோம்.
நம்முடையது அனைத்தையும் பதிகளுக்கெல்லாம் பதி என்ற பெயரில் அர்ப்பணிக்கின்றோம். நமக்கு உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக தந்தை ஸ்ரீமத் அளிக்கின்றார். தந்தையின் பெயரில் செலவிடுவதால் நமக்கு இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு பிரதிபலன் கிடைக்கின்றது. சிவத்தந்தையின் பெயரில் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களை திறந்து கொண்டே செல்வதால் நிறைய பேருக்கு நன்மை நடக்கின்றது. இருபத்தோர் பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியத்தை பெறுகின்றோம். நாம் அனைவரும் ராஜ்ய பதவி அடைவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். இப்போது நமக்கு ராஜ்யம் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே பலருக்கு நன்மை செய்கின்றோம். ஞானத்தினால் நமக்கு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே போகின்றது. எப்படி வலதுகரத்தின் மூலமாக எப்பொழுதும் சுபமான மற்றும் சிறந்த செயல்களை செய்கின்றோமோ, அதே போல நாம் வலதுகரமாகி எப்பொழுதும் சுபமான மற்றும் சிறந்த செயல்களை செய்பவராக ஆகின்றோம். நம்முடைய ஒவ்வொரு செயலும் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆன்மீக பார்வை மூலமாகட்டும், நம்முடைய மகிழ்ச்சியில் ஆத்மீகம் நிறைந்த முகத்தின் மூலமாகட்டும் தந்தையை நாம் வெளிப்படுத்துகின்றோம். நம்முடைய நேரத்தை பயன்படுத்துவதில் கவனம் வைக்கின்றோம். நாம் மகாதானியாக இருந்து பலருக்கும் வழிகாட்டுவதில் ஈடுபட்டிருக்கின்றோம். நம்முடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள தந்தையிடம் அனைத்தையும் அர்ப்பணம் செய்கின்றோம். நாம் ஆன்மீக பல்கலைக்கழகத்தை திறக்கின்றோம். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய சுபமான மற்றும் சிறந்த கர்மயோகியாக ஆகின்ற ஆத்மா நாம்.
கண்களில் தூய்மையின் ஜொலிப்பு மற்றும் வாயில் தூய்மையின் புன்முறுவலை உதிர்க்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.